அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயம் பேசுகிறேன். நம்ம useful nine six சேனலில் இன்னைக்கு வில்வ இலையுடைய சிறப்புகள் பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து வில்வத்தை பற்றி நிறைய பேர் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக வேண்டி தான் அந்த வீடியோவை நம்ம பதிவிடுறோம். வில்வ மரத்துடைய மகிமை ரொம்ப விசேஷ பலன்களை தரும். ஒரு ஏக வில்வம் சிவார்ப்பணம் கோடி பாவ விமர்சனம் அப்படிம்பாங்க. ஒரே ஒரு வில்வத்தை மட்டும் நாம் சிவனுக்கு பூஜை செஞ்சாலே கோடி பாவங்கள் நம்மளை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வில்வத்துக்கு ஒரு மகத்தான சக்தி உண்டு. அது மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, இல்லை ஆன்மீக சம்பந்தமான துறையாக இருந்தாலும் ரொம்ப விசேஷம். இந்த வில்வத்தை நாம் வாசனை, அந்த வாசனையை நாம் நுகர்ந்தாலோ அல்லது அந்த மரத்தின் அருகில் இருந்தாலோ நமக்கு சளி பிடிக்காது அப்படின்னு சித்தர்கள் சொல்றாங்க. வில்வ இலை கையில் இருக்க அந்த வாசனை நம்ம நுகர்ந்தாலோ அல்லது மரத்து பக்கத்தில் போய் அந்த வில்வ மரத்தோடைய வாசனையை நம்ம உணர்ந்தாலோ தொண்டையில் இருக்கக்கூடிய சளிகள் நீங்கும். அதே போல குளிர்ச்சித்தனமான உடம்பாக இருந்தால் வில்வத்தை நாம் சாப்பிட்டு வந்தோம்னா அந்த குளிர்ச்சித்தன்மை நீங்கும். அதனாலதான் சிவாலயங்கள் எல்லாம் வில்வத்தை நம் பிரசாதமாக கொடுக்குறாங்க. இந்த வில்வத்துக்குள்ள அபார சக்தி என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மூலிகைகளின் சிகரம் அப்படிம்பாங்க இந்த வில்வத்தை சித்தர்கள். சிவமூலிகை சிகரம் அப்படின்னே சொல்லுவாங்க. வில்வம் நேரடியா சொல்றது இல்லை. பூஜை செய்வதற்கு ரொம்ப விசேஷமான உகந்த இலையாக கருதப்படுவது இந்த வில்வம். வில்வத்துக்கு மட்டும் நிர்மால்யம் அப்படிம்பாங்க. மற்ற எல்லா பொருட்களுக்கும் இல்லாத ஒரு தன்மை இந்த வில்வத்துக்கு உண்டு. அதை நிர்மால்யம் அப்படிம்பாங்க. அதாவது என்னன்னா, நம்ம பயன்படுத்தியதை மறுபடியும் பயன்படுத்தலாம். இப்ப சிவனுக்கு வந்து வில்வம் அர்ச்சனை பண்ணிட்டோம். அந்த அர்ச்சனை பண்ணிய அதே அந்த வில்வத்தை எடுத்து தண்ணியில் அலசியோ அல்லது லேசா தண்ணீர் தெளித்தோ மறுபடியும் திருப்பி நம்ம பூஜை செய்யலாம். அதைத்தான் நிர்மால்யம் அப்படிம்பாங்க. ஒரு முறை மரத்தால் பறிக்கப்பட்ட அந்த வில்வத்தை நாம் ஆறு மாதங்களுக்கு பூஜை செய்யலாம் அப்படின்னு நம் முன்னோர்கள் கூறி வச்சிருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னா வில்வத்தை எப்போது பறிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில வரையறைகள் நம் முன்னோர்கள் கொடுத்திருக்காங்க. தமிழ் மாத பிறப்பு அன்று பறிக்கக்கூடாது. சோமவாரம் அதாவது திங்கட்கிழமை அன்று வில்வத்தை பறிக்கக்கூடாது. அடுத்து அமாவாசை பௌர்ணமி நாட்களிலோ அஷ்டமி நவமி தினங்களிலோ அல்லது சதுர்த்தி தினங்களிலோ வில்வத்தை பறிக்கக்கூடாது. அதே போல சிவராத்திரி என்றும் பறிக்கக்கூடாது. காலையில் சூரிய உதயத்துக்கு முன்பாகவே இந்த வில்வத்தை பறிக்க வேண்டும். மதிய நேரங்களிலோ இரவு பொழுதிலோ அல்லது இறங்கு பொழுதுன்னு சொல்லப்படுற மாலை நேரத்திலேயோ வில்வத்தை பறிக்கக்கூடாது. காலையில தான் நம்ம வில்வத்தை பறிக்கணும். இந்த வில்வத்தில் மகாவில்வம் அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா ஐந்து ஏழு இந்த இலைகள் இருக்கதாக இருக்கும். இந்த சாதாரண வில்வம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா திரிசூல அமைப்பில் மூன்று வில்வ அமைப்பாக இருக்கும். இந்த வில்வம் வந்து எப்படி வழிபாட்டுக்கு உகந்ததாக மாறியது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாலட்சுமியுடைய கிருபா கடாட்சம் அந்த வில்வத்தில் படிந்துள்ளது. அதாவது பிராணசக்தி அதிகமாக இருக்கக்கூடிய மரங்களில் ஒன்று இந்த வில்வ மரம். இந்த வில்வ இலை பார்த்தீங்கன்னா கூர்மையா இருக்கிறதுனால அதுல வந்து பிராண ஓட்டம் அதிகமா இருக்கும், பிரபஞ்ச சக்தி அதிகமா இருக்கும். அதே போல ஒருத்தர் வீட்டில் வில்வத்தை வச்சு பூஜை செஞ்சாலோ அல்லது சிவன் சன்னதிக்கு வில்வம் வாங்கி கொடுத்தாலோ அவங்களுக்கு லட்சுமியின் பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். அவங்களுக்கு எந்த விதமான பண தட்டுப்பாடோ பணக்குறைவு ஏற்படாது. நீங்க வேணா செஞ்சு பாருங்க. வில்வத்தை வந்து சுவாமிக்கு நம்ம வாங்கி கொடுத்து மாலையாகவோ அல்லது அர்ச்சனைக்கோ நம்ம கையால் வாங்கி கொடுத்தா கட்டாயமாக பண விஷயங்களில் நமக்கு எந்த ஒரு குறைபாடு இருக்குதுன்னா மகாலட்சுமியோட அனுகிரகம் கிடைக்கும். ஒருவேளை நீங்க தொழில் ஸ்தானங்கள் ஏதாவது வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வில்வத்தை வந்து கோயிலில் சுவாமிக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த தொழில் ஸ்தானங்களில் உள்ள தடைகள் நீங்கும். அதே போல வீட்டில் வந்து வில்வம் பூஜை செஞ்சோம் அப்படின்னா தனி அறையாக இருக்க வேண்டும். தனி பூஜை ரூமா இருந்தால் நம்ம வில்வத்தை வைத்து சிவனை வழிபாடு செய்யலாம். ஒரு காமன் ரூமா இருக்கு, அதுல வச்சுட்டு நம்ம வில்வத்தை வச்சு பூஜை செய்வது உகந்ததல்ல. ஒரே ஒரு வில்வம் சுவாமிக்கு கொடுத்தாலே போதும்ட்டு திருமூலர் திருமந்திரத்தை சொல்றாரு. நிறைய வில்வத்தை நம்ம கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரே ஒரு வில்வத்தை மனமுருக பிரார்த்தனை செய்து தியான சக்தியால் இறைவனை வணங்கி நம்ம கொடுக்கணும். மகா சிவராத்திரி அன்றோ ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி அன்றும் இந்த வில்வத்தால் சிவனுக்கு பூஜை செய்யறது நல்லது. ஒருவேளை உங்களுக்கு சிவராத்திரி வருது, அதுல நீங்க பூஜை செய்யலாம். இல்லைன்னா மாதந்தோறும் சிவராத்திரி வருது, ஒரு மாத சிவராத்திரி அன்று ஒரு இரண்டு வில்வ மாலைகள் நீங்க வாங்கிட்டு போய் சுவாமி சன்னதியில கொடுத்து வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷமா இருக்கும். அனைவரும் இந்த வில்வத்தை வணங்கி சுவாமியுடைய அனுகிரகத்தை பெறணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோக்களை நம்ம யூஸ்ஃபுல் சேனல்ல பார்த்து பயனடைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இது உங்க நண்பர்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க நண்பர்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.